Agrivoltaics நன்மைகள்: இரட்டை பயன்பாடு. நிலம் ஒரே நேரத்தில் சூரிய மின் உற்பத்திக்கும் பயிர் விளைவிக்கும் பயன்பாட்டுக்கும் வரும். வருவாய் அதிகரிப்பு. விவசாயிகளுக்கு பயிர் விற்பனைக்கும் மின்சார விற்பனைக்கும் இரட்டை வருவாய் கிடைக்கும். நீர் சேமிப்பு. சோலார் பேனல்கள் நிழல் கொடுப்பதால் நிலத்தில் நீர் ஆவியாகும் அளவு குறையும். வளர்ச்சிக்கு ஏற்ற சூழல். சில பயிர்களுக்கு மிளகாய், தக்காளி, பசலைக்கீரை போன்றவை நிழல் இருந்தால் விளைச்சல் அதிகமாக உதவும். காலநிலை மாற்றத்திலிருந்து பாதுகாப்பு. அதிக வெப்பம், மழை, காற்று போன்றவற்றிலிருந்து பயிர்களை சோலார் பேனல்கள் பாதுகாக்கும். சுற்றுச்சூழல் நட்பு. கார்பன் உமிழ்வு குறையும், பசுமை ஆற்றல் உற்பத்தி அதிகரிக்கும். நில மதிப்பு உயர்வு. Agrivoltaics நடைமுறைப்படுத்தப்பட்ட நிலத்துக்கு எதிர்காலத்தில் அதிக மதிப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு. Solar panel பராமரிப்பு மற்றும் விவசாய பணி மூலம் கிராமப்புறங்களில் கூடுதல் வேலை வாய்ப்பு உருவாகும். எளிமையாகச் சொன்னால், agrivoltaics விவசாயமும் சூரிய மின்சாரமும் இரட்டை லாபம். சோலாருடன் விவசாயத்தை மேம்படுத்த உடனே எங்களை அழைக்கவும்.